கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் 37 31வது வசனம் வாசிக்கலாமா? அவருடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள், இந்த நாள்ல பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இடைப்படுவாராக. ஆமென். அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. இப்ப நடை குறித்து கர்த்தர் வேதத்தில் அநேக இடங்களில் எழுதி வைத்திருக்கிறார். நாம் நம்முடைய நடை எப்படி இருக்கிறது, நம்ம நார்மலா நடக்கிற நடை பத்தி இல்லை, நம்முடைய நடவடிக்கை அதுதான் இங்க சொல்லப்படுகிறது. நம்முடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்கு? என்னை கர்த்தருக்குள்ளாக வாழ்கிற பிள்ளைகளுடைய ஆட்டிடியூடை ஆண்டவர் பார்த்து பிரமித்து, தெய்வ பிள்ளை அல்லவா, என்னுடைய பிள்ளை அல்லவா அப்படி சொல்லுகிறாரா? இல்லை அந்த ஆட்டிடியூடை பார்த்து மனம் வருந்தி, ஐயோ இந்த பிள்ளையா ரட்சித்து கொண்டோம் அப்படி சொல்லுகிறாரா? யோசித்து பாருங்களேன். தாவீதை கர்த்தர் ரட்சித்து கொண்டார். எல்லா இடங்களிலும் போன இடங்கள்லாம் ஜெயத்து கொடுத்தார். அருமையான கிருபைகளை அவனுக்கு கொடுத்து கர்த்தர் வழிநடத்திட்டே வந்தார். இல்லாமையிலே தூக்கி எடுத்தார். ஒன்றுமில்லாமையிலே அப்படின்னு அவங்க பேரண்ட் வந்து அவனை நிராகரித்து வெளியே தள்ளிட்டாங்க. தாவீது வந்து வீட்டுக்குள்ளே இல்லை, வீட்டோட வராண்டாவில் இல்லை, வராண்டாவுக்கு வெளியே காம்பவுண்டுக்கு வெளியே வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படின்னு எபிரேய பின்னணியும் சொல்லுகிறது. காம்பவுண்டுக்கு வெளியே புறஜாதிகள் தங்குகிற இடத்துலதான் அவனை வாழ்நாளெல்லாம் இருந்திருக்கிறான். ஆனா அந்த அபிஷேகம், சாமுவேலினால் உண்டான அபிஷேகம் தான் அவனை முதல் முதலாக வீட்டுக்குள்ளே அழைத்து கொண்டு வந்தது அப்படின்னா இன்னைக்கு யோசித்து பாருங்களேன். அவன் நடை வெளியில புறஜாதிகளோடு கூட வாழும் பொழுது கர்த்தரோடு கூட நடந்தான், கர்த்தர் கூடவே நடந்தான். கர்த்தர் இல்லாம அவன் நடக்கல. இப்ப அவன் உள்ள வந்துட்டான், வீட்டுக்குள்ள வந்துட்டான். அவன் ராஜாவா அபிஷேகம் பண்ணப்பட்டுட்டான், ராஜாவா ஆயிட்டான். இன்னைக்கு இஸ்ரவேலின் ராஜாவா ஜெயபலமானவருக்கு மகத்துவமான ஒரு பிள்ளையா அவன் மாறிட்டான். இன்னைக்கு அவன் நடை எப்படி இருக்கு அப்படின்னா இப்பொழுதும் மாறவில்லை. ஆமென், ஹல்லேலூயா. அவன் எந்நேரமும் எப்பொழுதும் கர்த்தரோடு கூட இருந்தான் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. ஆமென். யோசேப்பு அவன் அவனுடைய தகப்பனோடு இருக்கும் பொழுதும் கர்த்தரோடு இருந்தான். அதனாலதான் அவன் தனிமைப்படுத்தப்பட்ட போது கர்த்தரை பிடித்து கொண்டான். ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு யோசித்து பாருங்களேன், அந்த பிள்ளைகளை கர்த்தரோடு இருக்கிறவங்க எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும், ஒரு தவிப்பான சூழ்நிலை, இல்லாமையான சூழ்நிலை, ஒரு அப்போசிட்டான ஒரு சூழ்நிலை, எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அவங்க கர்த்தரை குறை சொல்ல மாட்டாங்க. என்கிட்ட என்ன தப்பு இருக்குன்னு ஆராய ஆரம்பிப்பார்கள். இதுதான் கர்த்தரோடு நடக்கிற நடை. அப்ப அவன் தகப்பனோடு இருந்தான், தகப்பனோடு இருக்கும்போது கர்த்தரோடு இருந்தான். தகப்பனை விட்டு பிரிந்து அவன் எகிப்து தேசத்துல இஸ்ரவேல் அடிமையாகி, எகிப்து தேச இஸ்மவேல் இடத்துல அடிமையாகி எகிப்து தேசத்துக்கு வந்துட்டான். இப்போதும் கர்த்தரோடு இருக்கிறான். ஆமென், அல்லேலூயா. அவன் நடையில எந்த மாற்றமும் காணப்படவில்லை. அப்ப இன்னைக்கு யோசித்து பாருங்களேன், தாவீது ராஜா அடிமைத்தனத்துல இருந்து ராஜாவா மாறின போதும் நடையில மாற்றம் இல்லை. இவன் நல்ல மேன்மையிலிருந்து அடிமைத்தனத்துக்குள்ள போகும் பொழுதும் எந்த மாற்றம் இல்லை. அப்ப இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, ரெண்டு பேருடைய காரியங்களை நம்ம தியானித்து இருக்கிறோம்.
இன்னைக்கு தெய்வ பிள்ளைகளே, நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? நம்ம நடையில மேன்மை வந்து குறை வந்தாலும், குறை வந்து மேன்மை வந்தாலும் நம்ம நடையில மாற்றம் இருக்க போறதில்லை, இருக்கக்கூடாது. அதான் கர்த்தர் இங்க சொல்லுகிறார், ஏன்னா அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை. அப்படி ஒரு வாழ்க்கை நீங்க வாழ்வீர்கள் ஆனால் உங்களுடைய நடைகளில உங்க ஆசீர்வாதங்கள ஒன்றுமே பிசகுவதில்லை. அது மட்டும் இல்ல, தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது. யாருக்கு இது நடக்கும்னா, பைபிளை டெய்லி வாசித்து அதை இருதயத்துல வைத்து தியானிக்கிறவங்களுக்கு. ஆமென். சங்கீதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமென், அல்லேலூயா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அதுதான் அந்த வேதத்தை வாசித்து தியானிக்கிறவங்களுக்கு கர்த்தருடைய கரம் அவ்வளவு பெரிய ஆசீர்வாதமா இருக்கும்னு இந்த காலை வேளையில நம்மோடு கூட கர்த்தர் பேசியிருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்க நல்ல தெய்வமே, இந்த நாள்ல கர்த்தர் எங்க கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, தாவீதுக்கு நடையில பிசகில்லை அப்பா, யோசேப்புக்கு நடைகளை பிசகில்லை. இன்றைக்கு எங்க நடைகளை பிசகில்லாம இருக்க கர்த்தர் கிருபை தருவீராக. வேதத்தை எங்க வாயில இருதயத்துல வைத்துக் கொள்ள கர்த்தர் இரக்கம் பாராட்டுங்க. இதை கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 128வது சங்கீதம் 2வது வசனம். உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் கர்த்தர் உங்களின் கண்ணீர் நிலைகளை மாற்றி களிப்படைய செய்யும்படியான நாளாய் வாக்கு பண்ணி ஆசிர்வதிக்கின்றார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் பல நாட்களாய், மாதங்களாய், வருடங்களாய் விலகாத துன்பங்கள், கட்டுகள், தடைகள் போன்றவற்றால் கட்டப்பட்டவர்களாய், சரியான முடிவெடுக்க முடியாதவர்களாய், தெய்வ சமூகத்தில் பல நாட்களாய் காத்திருந்தும் பதில் வரவில்லையே என்ற மன பாரத்தோடு இருப்பீர்களானால், இதோ இன்றைக்கு உங்களுக்கு நேராய் கர்த்தருடைய வார்த்தையானது கடந்து வருகின்றது. உன் துக்க நாட்கள் முடிவடைந்தது என்றும், இனி நீ அழுது கொண்டீராய் என்றும், ஆகவே உங்களின் காத்திருத்தல் வீண் போகாது. அதினதின் காலத்தில் கர்த்தர் நேர்த்தியாய் செய்கிற தேவனாய் இருக்கிறபடியினால் கால தாமதமானாலும் கர்த்தரின் வார்த்தை பொய் உரையாது. தாமதங்களுக்கு நன்றி சொல்லுங்கள், விசுவாசித்து துதியுங்கள். துதிக்க துதிக்க கிருபை பெருகும். கர்த்தரின் கிருபையை பெற்றுக்கொள்வதை நாடுங்கள். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போனாலும் அவரின் கிருபை என்றென்றும் விலகாது காத்துக்கொள்ளும் என்பதை விசுவாசியுங்கள். அற்புதங்களை காண்பீர்கள், ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து நம்பிக்கையற்று போனவன் பெற்றுக்கொண்ட எதிர்பாராத நன்மையை குறித்து தியானிப்போம்.
பார்க்கலாம். அப்போஸ்தலர்களின் புஸ்தகம் 3வது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே பிறவியிலேயே சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை குறித்து பார்ப்போமானால், அவனை அனுதினமும் தேவாலயத்தின் வாசலிலே பிச்சை எடுப்பதற்காக சிலர் அவனை சுமந்து கொண்டு அங்கே உட்கார வைப்பர். இப்படியாக வருடங்கள் கடந்து போன வேளையில் அன்று தேவாலயத்திற்கு பேதுருவும் யோவானும் பிரவேசிக்க சப்பானி ஆகிய மனுஷனை உற்று பார்க்கின்றனர். அந்த மனுஷனோ எல்லாரிடமும் எதிர்பார்ப்பது போல அவர்களிடமும் வயிற்று பிழைப்பிற்கு எதிர்பார்க்கின்றார். ஆனால் பேதுருவும் யோவானும் கூறுகின்றனர், எங்களிடம் பொன்னும் வெள்ளியும் இல்லை, இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட என்று சொல்லியவுடன் சுகத்தை பெற்றுக் கொள்கின்றான். சிறிதும் எதிர்பாராத வேளையில் சப்பானியாகிய ஒரு மனுஷனுக்கு கர்த்தர் பேதுரு யோவான் மூலம் அற்புதம் செய்கின்றார். சுகத்தை பெற்று கொண்டவுடன் உடனே அவனுடைய கால்களில் பலன் உண்டாகிறது. குதித்து எழுந்து நின்று நடந்து தேவனை துதிக்கின்றான் என்று வாசித்தறிகின்றோம். இன்றைக்கும் எனக்கு அருமையானவர்களே, இந்த வார்த்தைகளை நீங்கள் எந்த தேசத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் இன்றைக்கு உங்களின் வாழ்க்கையில் நீங்கள் இது நாள் வரையில் எவற்றிற்கு வேண்டுதல் செய்து விண்ணப்பம் பண்ணினீர்களோ, சுகம் வேண்டியும் தடைகள் விலகும்படியும் கண்ணீர் நிலைகள் மாறவும் கடன் பிரச்சனைகள் நீங்கவும் அதிகாரிகள் கண்களில் தயவிற்காக என்று உங்களின் காத்திருப்புகளுக்கு இன்றைக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து நன்மைகள் வருகின்றது. நீங்கள் கடந்து வந்த கண்ணீரின் பாதைகளை களிப்பான நீரூற்றாய் கர்த்தர் இன்றைக்கு மாற்றுகின்றார். இதுவரையில் எழுந்து நடக்கவே முடியாத கடினமான சூழ்நிலைகளினால் கட்டப்பட்டு இருப்பீர்களானால் இன்றைக்கு அவைகளின் கட்டுகள் விடுவிக்கப்படுகின்றது. மேலும் இன்றைக்கு உங்கள் மேல் மனதுருகுகின்ற கர்த்தர், உங்களின் கண்ணீரை காண்கிற கர்த்தர் புறஜாதிகளின் மத்தியில் உங்களுக்கு செய்ய போகும் நன்மைகளின் நிமித்தமாய் இவர்கள் தேவன் இவர்களுக்கு பெரிய நன்மைகளை செய்தார் என்று சொல்லிக் கொள்வார்கள். பிறவி சப்பானி பேதுரு யோவானிடம் கேட்டது என்னவோ அன்றைக்கு வயிற்றை நிரப்புவதற்குரிய ஆசிர்வாதத்தை. ஆனால் கர்த்தரோ அவனுக்கு நித்திய காலமாய் இருக்கின்ற நன்மையை சுகத்தை கட்டளையிட்டார். அவன் வேண்டிக் கொண்டதற்கும் அதிகமாய் செய்தார். அப்படியே இன்றைக்கு உங்களின் வாழ்க்கையிலும் நீங்கள் எவைகளுக்காக வேண்டிக் கொண்டீர்களோ அவைகளுக்கு மேலாக உங்களை ஆசிர்வதிக்கும்படி தீவிரித்திருக்கின்றார். வார்த்தையை விசுவாசிங்கள், கர்த்தரின் மகிமையை காண்பீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
துணைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் 37 31வது வசனம் வாசிக்கலாமா? அவருடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமது உயர்ந்த அடைக்கலமானவர். சங்கீதம் 46:7. பிரியமானவர்களே, தகப்பனை போல உங்களுக்காக கவலைப்பட சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். துக்கத்தில் உங்களுக்கு ஆறுதல் தரவும், கலக்கத்தில் உங்களை நடத்தவும், பலவீனத்தில் உங்களை பலப்படுத்தவும், ஆபத்திலிருந்து உங்களை தப்புவிக்கவும் அவர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் சொன்னபடியே இப்பொழுதும் எப்பொழுதும் செய்து கொண்டு வருகிறார். சோர்ந்து போன சகோதரியே, சகோதரனே, சோதிக்கப்பட்டு துன்பப்பட்டு வியாதி படுக்கையில் கிடக்கும் போது தேவன் உங்களோடு இல்லையா? உதவி செய்து மரண படுக்கையிலிருந்து தூக்கிவிட்டவர் அவர்தானே. உங்களுக்கு உதவி செய்து உங்களை தாங்கி நடத்துகிறவர் உங்கள் அருகில் உண்டு. நம்பிக்கையற்று போகாத படிக்கு அவரை அண்டிக் கொள்ளுங்கள். உங்களை காப்பாற்றுகிறவர் அவர் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் பயப்பட தேவையில்லை. சாத்தானையும் உலகத்தையும் மரணத்தையும் கூட எதிர்த்து அவைகளை மேற்கொள்ள கர்த்தர் பலன் தருவார் என்று நம்புங்கள். சேனைகளின் கர்த்தர் என்னோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஆகவே நான் பயப்படேன் என்று சொல்லுங்கள்.
இன்றைய நாளும் 15ஆம் தேதி 11வது
எத்தனை விதமான போராட்டங்கள் வந்தாலும் அவைகள் நம்மை மேற்கொள்ள முடியாது. தைரியமாக எதிர்த்து நில்லுங்கள். உங்களை தேற்றுவார், ஆற்றுவார், அரவணைப்பார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
மாசம் 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. சங்கீதம் 28வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிப்பீர்களானால் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே இப்படியாக இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாருங்கள், இந்த வார்த்தையை வாசிப்போம். இந்த நாட்களிலே கர்த்தர் என் பெலனும் என் கேடகமாய் இருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பி இருந்தது, நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களி கூர்ந்து என் பாட்டினால் அவரை துதிப்பேன் என்று இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கிற காரியம், கர்த்தர் என் பெலனும் என் கேடகமாய் இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை அங்கே இந்த நாட்களிலே சங்கீதக்காரனுக்குள்ளே இருக்கிறதை அங்கே காண்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையிலே கூட நாங்கள் நமக்குள்ளே ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். கர்த்தர் நம்முடைய பெலனும் நம்முடைய கேடகமுமாய் இருக்கிறார் என்று சொல்லி. இன்றைக்கு நாங்கள் சில வேளைகளிலே நாங்கள் கர்த்தரை நம்புவதில்லை. நம்முடைய பலத்தை நம்புவோம், நம்முடைய பணத்தை நம்புவோம், நம்முடைய ஐஸ்வர்யத்தை நம்புவோம். இந்த நாட்களிலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே இப்படியாக இன்றைக்கு நாங்கள் நடந்து செல்லுகிறவர்களாய் இன்றைக்கு இருக்கிறோம். அருமையான அன்பு சகோதரனே சகோதரியே, ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை அப்படி சொல்லவில்லை. இங்கே பாருங்கள், அவர் இங்கே சொல்லுகிறார், கர்த்தர் என் பெலனும் என் கேடகமாய் இருக்கிறார் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதனாலே அவர் சொல்லுகிறார், அங்கே பாருங்கள் அருமையான அன்பு சகோதரனே, என் இருதயம் அவரை நம்பி இருந்தது. பாருங்கள் இந்த வார்த்தை, இருதயம் அவரை நம்பி இருந்தது, அதனாலே நான் என்ன செய்கிறேன், சகாயம் பெற்றேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய இருதயம் தேவனை நம்பி இருக்கிற வேளையிலே தேவனிடத்திலிருந்து அந்த சகாயத்தை நாங்கள் பெற்றுக் கொள்ளுவோம். ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன். நாங்கள் நம்முடைய பாட்டினால் அவரை துதிக்க வேண்டுமா இருந்தால், அவரை நாங்கள் உயர்த்தி பாட வேண்டுமா இருந்தால், இந்த நாட்களிலே நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், நம்முடைய இருதயம் முதலாவது தேவனை நம்ப வேண்டும். வேதம் சொல்லுகிறது பாருங்கள், ரோமருக்கு நிருபத்திலே பாருங்கள், அங்கே 10வது அதிகாரத்திலே சொல்லப்படுகிற காரியம் என்னவென்றால், தேவனை நாங்கள் இருதயத்தினால் விசுவாசிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு ரட்சிப்பு வர வேண்டுமா இருந்தால் தேவனை நாங்கள் இருதயத்திலே இந்த நாட்களிலே விசுவாசிக்க வேண்டும். இருதயத்தினால் இந்த நாட்களிலே நாங்கள் விசுவாசிப்போமா இருந்தால்தான் அங்கே தேவனிடத்திலிருந்து ஒரு நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதைத்தான் வேத பகுதி இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை பாருங்கள், இங்கே ரோமருக்கு நிருபம் 10ஆம் அதிகாரத்திலே 9வது வசனம் சொல்லுகிறது என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு அவர் தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்ப இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தர் என் பெலனும் என் கேடகமாயிருக்கிறார், நான் என் இருதயத்தில் இந்த நாட்களிலே நான் அவரை நம்புகிறேன் என்று சொல்லப்படுகிறது. அருமையான அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு நாங்கள் ஆலயத்திற்கு போகிறோம், போக்கும் வரத்துமா இருக்கிறது முக்கிய காரியம் இல்லை. கர்த்தரிடத்திலே விசுவாசத்தை வைக்க வேண்டும். இன்றைக்கு ஆண்டவரிடத்திலே விசுவாசத்தை வைக்காதபடி இந்த நாட்களிலே நம்முடைய தேவைகளுக்காக, நம்முடைய வேலைகளுக்காக, நம்முடைய திருமண காரியங்களுக்காக, நம்முடைய வேறு எந்த காரியங்களுக்காகவும் ஆண்டவரிடத்திலே வந்துவிட்டு கடைசியாக அதையெல்லாம் பெற்றவுடனே நாங்கள் ஆண்டவரை என்ன செய்கிறோம், ஒரு பகுதியிலே இந்த நாட்களை தள்ளி விடுகிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லை. முதலாவது நம்முடைய இருதயத்தில் இந்த நாட்களை நாங்கள் விசுவாசிக்க வேண்டும். தேவன் என்னுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்வார்.
இன்றைக்கு பாருங்கள், வேதம் சொல்லுகிறது பாருங்கள், தானியேலின் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே அதாவது தானியேலுடைய நண்பர்கள் இந்த நாட்களில் சொன்னார், அவர்கள் நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவித்தாலும் சரி விடுவிக்காமல் விட்டாலும் சரி அவரே தேவன் என்ற ஒரு உறுதியான நம்பிக்கை அவருடைய இருதயத்திலே இந்த நாட்களில் இருந்தது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படியாக பாருங்கள், அந்த இடத்திலே தேவன் கைவிட்டு அவர்கள் அந்த அக்கினியிலே போடப்பட்ட வேளையிலே எரிந்தாலும் அதை பற்றியும் அவர்கள் அங்கே கவலைப்படவில்லை. அல்ல இந்த நாட்களை அவர் தப்புவித்தாலும் அதை பற்றி கவலைப்படவில்லை. ஏனென்றால் அவர் ஒருவரே தேவன் என்று இருதயத்திலே ஒரு உறுதியான நம்பிக்கையை பெற்றுக் கொண்டார்கள் தானியேலுடைய நண்பர்கள். அருமையான அன்பு சகோதர சகோதரியே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய இருதயத்திலே என்ன நம்பிக்கை இருக்கிறது? கர்த்தர் என் பெலனும் என் கேடகமாய் இருக்கிறார் என்ற நம்பிக்கை இந்த நாட்களிலே இருக்கிறதா? அல்லது இந்த நாட்களிலே பாருங்கள், இந்த நாட்களிலே அல்லது வேறு எந்த காரியத்தையும் குறித்து இந்த நாட்களை நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறோமா என்பதை தான் இன்றைக்கு நாங்கள் சற்று இந்த நாட்களை பார்க்க வேண்டும் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள். அதனாலே கிறிஸ்துவுக்குள் அருமையான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாட்களிலே நாங்கள் பார்க்க வேண்டிய காரியம் என்னவென்றால், நாங்கள் முதலாவது கர்த்தருடைய வார்த்தையை பார்க்க வேண்டும். கர்த்தர் என் பெலனும் என் கேடகமாய் இருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பி இருந்தது. அதனாலே ஆகையால் என் இருதயம் களி கூர்ந்து என் பாட்டினால் அவரை துதிப்பேன் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுப்போமா? இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இருதயத்திலே விசுவாசியுங்கள், தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் சுகத்தையும் இந்த நாட்களிலே பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் இந்த நாளிலும் உங்களோடு கூடியிருந்து ஆசீர்வதிப்பாராக என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன், ஆமேன், ஆமேன்.